கே.வி.ஆனந்த் ஹாரிஸ் ஜெயராஜை கழற்றிவிட்டது ஏன்? விஜய் சேதுபதி டாக்டராக நடித்தாலும் அப்போதும் வில்லேஜ் டாக்டரை போல எளிமையாகத்தான் இருப்பார். அவரது தோற்றம் அப்படி. அவரையே சிம்பு போல சிட்டி இளைஞனாக காட்டுவதற்கு ஒரு தில் வேண்டும். அந்த தில் கே.வி.ஆனந்துக்கு கிலோ கணக்கில் இருப்பதை kavan ட்ரெய்லர் நிரூபித்தது. இவருக்கு ஜோடியாக மடோனா நடித்திருக்கிறார். அதையெல்லாம் விட முக்கியம், இப்படத்தில் t rajendar மிக மிக முக்கியமான ரோலில் நடித்திருக்கிறார். ஒரு கார்ப்பரேட் வில்லனை சொசைட்டியில் சாதாரண நிலையில் இருக்கும் ஒருவன் வெல்வதுதான் கதை. நான் இப்படி ஒரு படம் பண்ணுகிறேன் என்றதும் இண்டஸ்ட்ரியில் சில முக்கியமான ஹீரோக்கள் நான் நடிக்கிறேன்னு விருப்பப்பட்டாங்க. ஆனால் இந்த கேரக்டரில் விஜய் சேதுபதி நடிச்சாதான் சரியா இருக்கும்னு தோணுச்சு. அவரே கிடைச்சிட்டார் என்கிறார் டைரக்டர் கே.வி.ஆனந்த். படத்தில் இன்னொரு முக்கியமான ரோலில் நடிக்க டி ராஜேந்தரை அணுகினாராம். ஆனால் உஷாராகிவிட்டார் டிஆர். சார், எல்லாரும் என்னை ஏன் நடிக்க கூப்பிடுறாங்கன்னு தெரியும். என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலாம்னு தானே, அதுக்கெல்லாம் அசைற ஆள் நான் இல்லை என்று தவிர்த்து விட்டாராம். ஆனால் கதை கேளுங்க, பிடிச்சிருந்தா நடிங்க என்று சொல்லி பார்த்த கே.வி.ஆனந்த் அதற்கப்புறம் 2 வாரம் டைம் கொடுத்துவிட்டு மறுபடியும் போயிருக்கிறார். அதன் பின்னர் தான் ஒப்புக்கொண்டாராம் டிஆர். தன் எல்லா படத்திலும் ஹாரிஸ் ஜெயராஜையே இசையமைப்பாளராக பணியாற்ற வைக்கும் கே.வி.ஆனந்த் இந்த படத்தில் ஹிப்ஹாப் ஆதியை இசையமைப்பாளர் ஆக்கிவிட்டார். இருந்தாலும் ஹாரிஸுடன் இருக்கிற நட்பு அப்படியே தான் இருக்கு. ஒரு சேஞ்ச் இருக்கணும்னு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். இப்பவும் எனக்கு ஏதாவது டவுட்னா ஹாரிஸுக்கு தான் போன் அடிப்பேன் என்றார் கே.வி.ஆனந்த். நம்பிட்டோம்.